ஜாதகம் ஏன் சார் பார்க்கணும்? பார்க்கலன்னா இருக்க முடியாதா?
தேவையில்லை, பார்க்கவே தேவையில்லை. நம்மளுடைய முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று அங்கே தடையாயிருக்கு. இந்த விஷயம் எப்போ வெற்றி அடையும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது ஒரு சின்ன சப்போர்ட்டுக்காக ஜாதகம் பார்க்கணும். ஜோதிடம் என்பது தேவைப்பட போது மட்டுமே பார்க்கணும், மற்ற நேரங்களில். அதனால தான் அபத்த ஜோசியனுக்கு 60 நாளிகையும் தியாச்சியம்னு சொல்லுவாங்க. 60 நாளிகையும் விளங்காத நாளையம். பரிகாரம் சொல்ல மாட்டேன், குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்க்க மாட்டேன். தேவை இருந்தால் தான் ஜாதகம் பார்ப்பேன். உங்கள்கிட்ட காசு இருக்குன்றதுக்காகலாம் நீங்க காசை போட்டு போனீங்கன்னா ஜாதகம் பார்க்க முடியாது.
ஜாதகம் பார்க்க முடியாது.
அப்ப என்னுடைய வாழ்க்கையை என்னால் மாற்ற முடியாது, போல உங்களுடைய வாழ்க்கையினால லைஃப் எப்படி போகும்னு தெரியாத குழப்பத்தில் இருக்கிறவங்க தான் வரணும். அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு இப்போ ஒருத்தவங்க வராங்க, அவங்களுடைய லைஃப் இப்படி தான் போகும்னு நம்மளுக்கு தெரியுது. நம்ம சொல்லும் பொழுது அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. எங்கெல்லாம் ஒரு சிக்கிக்கிட்டுறோன்ற ஒரு ஃபீல் வருதோ, எங்கெல்லாம் ஒரு அட்வைஸ் தேவைப்படுதோ அங்கே போய் நீங்கள் ஒரு ஜோசியரை பார்த்து அவருடைய அட்வைஸை எடுத்துக்கலாம். ஆனால் அவர் சொல்லக்கூடிய அட்வைஸ் உங்களுக்கு சில நேரத்தில் உதவாமல் கூட போயிடலாம்.
retro bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா rajanadi ka parthiban அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். உங்க நேரில் அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். பொதுவாகவே எல்லார் மனசுக்குள்ளேயும் இந்த ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கும், ஜாதகம் பார்த்துதான் ஆகணுமா? பார்க்கல அப்படின்னு நினைக்கிற நிறைய பேர் இங்க நல்லா தான் இருக்காங்க. நான் பார்க்கலன்னா கூட நான் நிம்மதியா இருக்கேன். நிறைய பேர் என்கிட்டயும் வந்து சொல்றாங்க, நான் மட்டும்தான் பார்த்து பார்த்து நல்லா இல்லாமலே இருக்கேன் அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி தொடர்ந்து எல்லார் மனசுக்குள்ளேயும் ஓடிட்டே இருக்கு. ஜாதகம் ஏன் சார் பார்க்கணும்? பார்க்கலன்னா இருக்க முடியாதா?
தேவையில்லை, பார்க்கவே தேவையில்லை. என்கிட்ட வரவங்களுக்கு நான் நிறைய பேருக்கு பார்க்காதீங்கன்னு சொல்லி தான் அனுப்புகிறேன்.
அப்படியா?
ஒரு முயற்சி செய்கிறோம், ஏதாச்சும் ஒரு ஒரு பிளான் பண்ணுறோம், வாழ்க்கையில் பிளான் பண்ணுறோம், முயற்சி செய்கிறோம்.
ம் ம்
ஒவ்வொரு முயற்சியும் இந்த ஒரு படத்தில் ஆனந்தராஜ் காரித்துப்பான் பாருங்க, ஒவ்வொரு தோத்துக்கிட்டே இருக்கடா அப்படின்ற மாதிரி தோத்துக்கிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா, கண்ணாடி முன்னாடி.
நம்மளுக்கு அந்த இலக்குகளோ அல்லது வெற்றிக்கான அந்த அறிகுறிகளோ தெரியாத போது உண்மையிலே ஜெயிச்சிருவோமா, இல்லை இப்படியே போயிருமா, இல்லை இதை விட கேவலமாக போகுமான்னு கேள்விகள் வரும்.
ஆமா,
நம்மளுடைய முயற்சியை தாண்டி ஏதோ ஒன்று அங்கே தடையாயிருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயம் வரும்பொழுது இந்த விஷயம் எப்போ வெற்றி அடையும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது ஒரு சின்ன சப்போர்ட்டுக்காக ஜாதகம் பார்க்கணும்.
கண்டிப்பா.
அதை விட்டு எப்போ பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருந்தால் உருப்படாமல் தான் போகணும். சரிங்களா? அப்போ என்னுடைய விதி அப்படிங்கிறது இப்போ ஜாதகம் பார்ப்பதனால் என்னுடைய வாழ்க்கை மாறுமானா கண்டிப்பாக மாறப்போகிறது மாறாது.
மாறாது.
உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகுன்றதை தெரிஞ்சுக்கிறது தான் ஜாதகமே தவிர என்னை பார்க்கறதால உங்களுக்கு 5 பைசா பிரயோஜனம் இல்லை. ஆமாம், உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும்.
மாத்துறதுக்காக கிடையாது.
இல்லைன்னா நம்ம லைஃப் இப்படி தான் போகுதுன்ற ஒரு ஐடியா வரும். நீங்கள் ஓடலாம் ஒன்று. அதுக்கப்புறமா ஒருத்தர் வந்து என்ன செய்யறாருன்னா ஒரு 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 ஒர்க் பண்ணுறாரு, அவர் கல்யாணம் பண்ணுறாங்க, ஒரு நல்ல குழந்தை, 2 குழந்தைகள் பிறக்குது. அவருக்கு திடீர்னு அவர் பார்த்துட்டு இருக்க வேலை பறி போகுது, திடீர்னு அவருடைய சொத்து பறி போகுது. வாழ்க்கையில் அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கான மூவ்மெண்ட் எங்கேயுமே இல்லை. எல்லாமே வருமானங்கள் கட்டாயிருது. குழந்தைகளுக்கு இன்ஜெக்ஷன் போடுறது ஆரம்பிச்சு, வீட்டுக்கு சமையல் பண்ணுற பொருள்கள் ஆரம்பிச்சு, இவருக்கு எல்லாத்துலேயுமே சிக்கலாகுது. சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எத்தனை நாள் சப்போர்ட் பண்ணுவாங்க? ஒரு 2 வருஷம் சப்போர்ட் பண்ணுறாங்க.
கண்டிப்பா கொஞ்ச நாளைக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க.
அப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு இவருடைய வாழ்க்கை என்னவாக போகுதுன்னு இவருக்கு தெரியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்போ இந்த டயத்தில் அவருக்கு என்ன வழி? இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
வீடியோ பார்க்குறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய கதை தான் இல்லை, அதெல்லாம் வேறு வேறு கதைகள் இருக்கும்.
பல விதமான கதைகள் இருந்தா கூட முடிவுன்றது நீங்க சொல்ற அந்த இடத்துல வந்து நிக்கும் இல்லையா?
என்னுடைய முடிவில் நான் சொல்ற இடத்துல நிற்காதுங்க.
இல்ல சார், நம்மள பார்க்கவே மாட்டாங்க, ஓரளவுக்கு பாப்பாங்க, அதுக்கப்புறம் யார் பாப்பாங்க அப்படிங்கிற நிலைக்கு வந்து நிப்பாங்க.
ஆமா ஆமா, ஒரு ஒரு ஆமா அப்படின்ற அந்த கண்டிஷனுக்கு வரும்பொழுதோ, இல்லைன்னா வந்து ஒரு பெண் வந்து இப்போ தொடர்ந்து போராடுறாங்க ஒரு குடும்பத்துக்குள்ள, அந்த குடும்பத்துல ஒரே நிம்மதி இழப்பு, கணவனால, அத்தைனால, மாமியானால, மருமகனால சண்டை எல்லாமே வருது.
ம். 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 ம்.
அந்த பொண்ணு எப்பதான் நம்மளுக்கு விடிவு காலம் பிறக்கும்? இல்லைன்னா என் பொண்ணை அனுப்பிச்சு வச்சோம், என் பொண்ணு அங்கே நல்லாவே இல்லை, ரொம்ப வருஷமா குழந்தை பிறக்கல, நாங்கள் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தாச்சு, டாக்டர் ரெண்டும் சரியாக தான் இருக்குங்கிறாங்க, ஐயூஎஃப் ஐவிஎஃப் எல்லாம் பார்த்தாச்சு, டோனரு சரகேசி வரைக்கும் போயாச்சு, நிற்கலை.
அப்படின்னு அம்மா புலம்பிட்டு இருப்பாங்க. ம். ம். ஆனா எதுவுமே நடக்கல.
இப்படின்ற மாதிரி எண்ட்லெஸ்ஸாக லைஃப் போயிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்ப இது எங்கே போய் முட்டிட்டு நிற்கும்னு தெரிஞ்சுக்கிறதுல, தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, அது நடக்குதோ இல்லையோ, ஒரு ஒரு ஒப்பீனியன் எடுத்துக்கிறது அப்படின்றதுல நம்மளுக்கு ஒரு தன்னம்பிக்கையோ, இல்லைன்னா நம்மளோட ரூட் எப்படி போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது மட்டும் ஜாதகம் பாருங்க. நீங்கள் எனக்கு வேணா நான் நம்பர் வேணா சொல்கிறேன், எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சு பாருங்க. உடனே இமீடியட்டாக என்ன ஒரு வாட்ஸ்அப் போகிறோன்னா, பரிகாரம் சொல்ல மாட்டேன், குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்க்க மாட்டேன், தேவை இருந்தால் மட்டும் என்னிடம் ஜாதகம் பாருங்கன்ற 3 லைன் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ பரிகாரம் சொல்ல மாட்டேன், குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்க்க மாட்டேன், தேவை இருந்தால் தான் ஜாதகம் பார்ப்பேன். உங்கள்கிட்ட காசு இருக்குன்றதுக்காகலாம் நீங்கள் காசை போட்டு போனீங்கன்னா ஜாதகம் பார்க்க முடியாது.
ஜாதகம் பார்க்க முடியாது.
உங்களுக்கு பொழுது போகாமல் நான் என்ன புலிகேசி வாழ்த்தி பாட புலவரன் நான் அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா ஏதாச்சும் தேவை இருந்தால் பாருங்க. அதே மாதிரி ஒருத்தருக்கு இப்போ பிரச்சனை இருக்கு, இப்போ ஒருத்தர் வந்து கடன் தொல்லையில மாட்டிக்கிட்டாரு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் 70 கோடி ரூபா கடன் அவருக்கு.
70 கோடி.
ஆமாம், 70 கோடி ரூபா கடன். அவர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்குறாரு. பார்க்குறப்ப 70 கோடி ரூபா கடன் இருக்கு, கடன் பிரச்சனைன்னு சொல்கிறேன், 70 கோடி ரூபா கடன் இருக்கு, ப்ராப்பர்ட்டி விற்று தான் முடிக்கணும்னு சொல்கிறேன். ப்ராப்பர்ட்டி விற்றாலும் ஒரு 40 கோடி ரூபாய்க்கு விற்கும், இன்னும் 30 கோடி ரூபாய் இருக்குது சார்ங்கிறாரு. அப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு தீராத, இது தீராது, அப்போ தீர்றதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு சொல்கிறப்ப ஏதாச்சும் ஒரு பரிகாரம் சொல்லுங்கிறாரு. அந்த பரிகாரத்தை நான் உனக்கு சொல்றதுக்கு 1000 2000 கொடுத்து என்கிட்ட ஜாதகம் பார்த்து என்கிட்ட 70 கோடி ரூபாய்க்கு ஆட்டை போடுறதுக்கு 70 கோடி ரூபாய் பரிகாரத்தை நானே செஞ்சிருவேன் இல்லைங்களா? அப்போ என்னுடைய வாழ்க்கையை என்னால் மாற்ற முடியாது, போல உங்களுடைய வாழ்க்கையை என்னால் மாற்ற முடியாது.
மாத்த முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை.
அப்போ வந்து என்னன்னா, என்னவோ ரீடிங்னு சொல்றாங்க இங்கிலீஷில் வந்து ஹோரோ ரீடிங்னு சொல்றாங்க அது பேர்.
ம்.
அப்போ படித்து சொல்வது. அப்போ ஒரு காலத்துல வந்து வயசானவங்க ராமாயண மகாபாரதத்தை படிக்க முடியாது அவங்களால, அதுக்கு வேலைக்கு ஆள் வச்சிருப்பாங்க.
ம். ம்.
அவங்க காலைல வந்து குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வந்து அந்த ஈச்சரில் உட்காந்தாங்கன்னா பக்கத்துல ஒரு ஆள் வந்து ராமாயணம் பாடுவாங்க காதுல.
ஆமா,
அது எதற்குன்னா நம்மளால படிக்க முடியாது, தெரிஞ்சவன் படிச்சு சொல்றான். அது மாதிரி ஜோசியம் உங்களுக்கு படிக்க தெரியாது, தெரிஞ்ச நாங்க அதை படிச்சு உங்களுக்கு சொல்றோம், அவ்வளவுதான்.
படிச்சு சொல்றோம்.
அந்த நான் ஒன்றும் ராமாயணம் எழுதலை, நான் ராமாயணத்துல கூடிய சீன்லாம் மாற்ற முடியாது. நான் ஜஸ்ட் அதை படிச்சு சொல்றது மாதிரி எங்களுக்கு அது ஒரு லாங்குவேஜ் தான். ஜோசியம் ஒரு லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜ் எங்களுக்கு தெரியுது. நீங்க வரீங்க சொல்றோம். உங்களுக்கு தேவை இருக்கும்போது மட்டும் வரலாமே தவிர பசிக்கிறப்போ ஒரு ஹோட்டலுக்கு வரலாம், பசிக்காதப்போ ஹோட்டலில் வந்து நின்றுட்டு வேலை இல்லை, ஓகேங்களா?
என்ன வேலை?
அப்போ அது அவ்வளோதான் தவிர வாழ்க்கையை மாற்ற முடியாது. எனவே மாற்றணுன்ற ஐடியா இருக்கிறவங்க, அல்லது லைஃப் என்ன மாதிரி இப்போ ஏ போலாமா பி போலாமான்னு ஐடியா இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து வராமல் இருக்கிறது நல்லது.
லைஃப் எப்படி போகும்னு தெரியாத குழப்பத்தில் இருக்கிறவங்க தான் வரணும். அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
கண்டிப்பா.
இன்னொரு விஷயம் நான் சொல்றது வந்து பல விஷயங்கள் பல நேரங்களில் இப்போ நான் உங்களுக்கு இப்போ ஒருத்தவங்க வராங்க, அவங்களோட லைஃப் இப்படி தான் போகும்னு நம்மளுக்கு தெரியுது. நம்ம சொல்லும் பொழுது அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, இருக்காது.
அந்த மனநிலை இருக்காது.
என்ன சார் இப்படி சொல்றீங்க, பார்த்து சொல்லுங்கன்னுவாங்க.
ம்.
10 ரூபா பார்த்து சொல்லுங்க பார்த்து சொல்லுங்கன்னுவாங்க.
ம்.
நம்ம வந்து ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கு போங்கன்னு தான் சொல்லணும். இது மாதிரி மக்களையும் நம்ம பார்க்குறோம். அப்போ அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
கண்டிப்பா.
இன்னொரு விஷயம், இப்போ ஒரு பெண்ணு வராங்க, அந்த பெண்ணுக்கு வந்து 2 கல்யாணம்னு இருக்கு.
ம். ம்.
அப்போ அந்த பொண்ணுக்கு நான் சொல்றேன், உனக்கு 2 கல்யாணமான்னு சொல்றேன். அப்படி சொல்றதுனால அந்த பிள்ளைக்கு என்ன நடக்க போகுது? இப்போ நீங்க உட்காந்து யோசிச்சு பாருங்க.
ம்.
ஒரு லேடி வராங்க, அந்த பொண்ணு வந்து ஒரு 20 வயசு இருக்கு அந்த பிள்ளைக்கு. அந்த பிள்ளைக்கு 2 கல்யாணம் இருக்கு. இப்போ நான் 2 கல்யாணம் சொல்லிட்டேன்.
ம்.
சொன்னதுனால அந்த பொண்ணுக்கு என்ன நடக்க போகுது? இப்போ
ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும்.
பயமும் ஒன்றும் ஆக போறதில்ல, சந்தோஷம் வந்தாலும் ஒன்றும் ஆக போறதில்ல.
ம். ம்.
ரெண்டுமே அந்த டயத்தில் அது உங்களுக்கு பயன் இல்லை.
கண்டிப்பா.
அப்போ நான் சொல்லக்கூடிய பலனுடைய பயன் எப்போ இருக்குன்னா, அந்த பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ் முடிச்சுட்டு சண்டையில இருக்கும் இல்லைங்களா, அப்போ வரும்போது நான் உனக்கு 2 கல்யாணமான்றப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு ரூட் கிடைக்கும்.
ஆமா. ஒரு தெளிவான முடிவு எடுப்பாங்க.
ஆமா, இது ஓகே, அப்போ எனக்கு விதியே இப்படி தான் இருக்குது, அப்போ இவனை கழட்டி விட்டு அடுத்த வண்டிக்கு போயிடலான்ற மாதிரி ஐடியா பண்ணுவாங்க.
ம்.
அப்போ என்னன்னா, எப்போ என்ன விஷயம் தேவையோ அப்போ அதை தெரிந்து கொள்வது தான் சரியானது. அப்போ சுகருக்கு வந்து என்ன மாத்திரை சாப்பிடணும்னு சொல்லி இப்பயே நான் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை.
கண்டிப்பா சார்.
சுகர் டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா வந்ததுக்கு பார்த்துட்டு நம்ம அவ்வளவுதான்.
வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் ரிப்போர்ட்ஸ பார்த்துட்டு அந்த அளவுக்கு ஏத்த மாதிரி எடுத்துக்கலாம்.
அதுதான் அப்போ ஜோசியங்கிறது அதே தான். அப்போ உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் பாருங்க, என் பையன் ஜாதகத்தை பாருங்க, என் மருமக ஜாதகத்தை பாருங்க, மக ஜாதகத்தை பாருங்க சொல்லி 5 ஜாதகம் பார்த்தாங்கன்னா யூஸ் இல்லை.
கண்டிப்பா. ம். ம். ம்.
எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் பிரச்சனை வரப்போறது இல்லை. சிலருக்கு வந்து எங்கள் குடும்பமே பிரச்சனை இருக்குன்னா உன் ஜாதகத்தை மட்டும் கொடுன்னு தான் சொல்ல வேண்டியது. ஆனால் நிறைய பேர் என்ன செய்வாங்க, நான் மொத்த ஜாதகத்தையும் கொடுக்குறேன்னு காசை கொடு சந்தோஷம் சொல்லி வாங்கி பார்க்க வேண்டியதானே தவிர, ஜாதகம் என்பது உங்களுடைய வாழ்க்கையை கண்டுபிடிப்பதற்கு வேற எந்த துறையும் இல்லை.
ம்.
நீங்கள் எந்த ஒரு ஃபீல்டுமே வந்து உங்களுடைய லைஃப் எப்படி போகணும்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா சொல்ல முடியாது.
ஒரு மனோதத்துவ டாக்டர்கிட்ட போனால், மனநல டாக்டர்கிட்ட போனால், மனோதத்துவ டாக்டர்கிட்ட போனோம்னா அவர் நீங்கள் பேசுறத வச்சு உங்கள்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து உங்களை சர்வே எடுத்து உங்களுடைய லைஃப் இப்படி இருக்குன்னு சொல்லுவாரே தவிர அவரும் நாளைக்கு உங்களுக்கு என்ன நடக்கணும் சொல்ல முடியாது.
பிரெடிக்ட் பண்ணி சொல்ல மாட்டாரு.
ஒரே ஒரு துறை வந்து ஜோதிடம் தான்.
ம்.
அதனால வந்து வேற வழி இல்லை, வந்து கேட்குறாங்க. இது வந்து என்னன்னா, இது வந்து ஆன்மீகத்தோட இணைக்கப்பட்டிருக்கு, சடங்குகளோட இணைக்கப்பட்டிருக்கு.
கண்டிப்பா.
இது வந்து எப்படி இணைக்கப்பட்டதுன்னு தெரியல.
ம்.
ஏதோ ஒரு சமூகம் வந்து இதை எங்கேயோ ஒரு இடத்துல இணைச்சிருக்குது. இது உலகம் முழுவதும் இணைச்சிருக்காங்க, ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு மார்க்கங்களும்.
ம்.
இது இணைக்கப்படும் பொழுது இது சம்பந்தமான நம்பிக்கைகளும் அதிகமாக இருக்கு. இப்போ எல்லா
நம்பிக்கைகளோடு சேர்ந்து மூட நம்பிக்கைகளும் அதிகமாக.
நம்பிக்கைன்றதோட அதுதான்.
<laughs> கண்டிப்பா.
ஏன்னா மூடம்ன்ற வார்த்தை இல்லை. இப்ப மூடம்ன்ற நம்பிக்கை நிறைய பேர் மூட நம்பிக்கைன்னு வார்த்தை சொல்றாங்க. அப்படி ஒரு நம்பிக்கை இல்லை, மூடம்ங்கிறது இல்லை.
ஆமா. ஓகே.
மூடம்னு எனக்கு தெரிஞ்சா நான் அதுக்கு நம்ப போறேன்? எனக்கு அறிவு தான்.
ஆ.
ஓகேங்களா? இப்ப பட்டன் இல்லாத செல்லு வரும்னா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னால அது பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க.
இப்ப பட்டன் இல்லாம தான் ஜெல்லா இருக்கு இல்லைங்களா? அப்ப அந்தந்த காலத்திற்கு அவங்களுடைய சுச்சுவேஷனுக்கு அவங்க நம்புறாங்க.
ம்.
அதை மூடம்னு சொல்ல தேவையில்லை. ஒரு இன்னொருத்தனுடைய நம்பிக்கை நம்ம முட்டான்னு சொல்ல தேவையில்லை.
நம்பிக்கை. கண்டிப்பா.
அவனுடைய நம்பிக்கை அவ்வளவுதான் அப்படின்றப்ப அவனுடைய நம்பிக்கை அதுவா இருக்கு. அப்ப நம்பிக்கைகளை விதைச்சிருக்கிறாங்க. இந்த நம்பிக்கைகள் வந்து ஒரு லாஜிக் இல்லாத அல்லது ஏதோ ஒரு மித்தவோட இணைஞ்சிருக்குது. இதை வச்சு ஒரு சாரார் சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில ஜாதகம் என்பது உங்களுடைய வாழ்க்கையை விவரித்து சொல்லக்கூடிய ஒரு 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 டிஸ்பிளே தான். அதில் நீங்கள் போய் உட்காந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது. அதை தெரிந்து கொள்ளலாம். வாழ்க்கை எங்கெல்லாம் தடம் புரண்டு போகுதோ, எங்கெல்லாம் ஒரு சிக்கிக்கிட்டுறோன்ற ஒரு ஃபீல் வருதோ, எங்கெல்லாம் ஒரு அட்வைஸ் தேவைப்படுதோ அங்கே போய் நீங்கள் ஒரு ஜோசியரை பார்த்து அவருடைய அட்வைஸை எடுத்துக்கலாம். ஆனால் அவர் சொல்லக்கூடிய அட்வைஸ் உங்களுக்கு சில நேரத்தில் உதவாமல் கூட போயிடலாம், அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாமல் போயிடலாம். சில விஷயங்கள் நம்ம சொல்லி அது நடக்காமல், இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒருத்தர் வராரு, அவருக்கு ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். அவர் என்ன சொல்லுவார்னா, நான் 15 வருஷமாக ஷேர் மார்க்கெட் தான் படிச்சிருக்கிறேன், எனக்கு ஷேரில் எல்லாமே தெரியும், எதில் எப்போ போட்டால் எப்போ எடுத்தால் நல்லா இருக்கும்னு தெரியும் சார், எனக்கு நல்ல நாலேஜ் இருக்குது சார், ஓரளவுக்கு கெயின் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார்னு. அவர்கிட்ட நம்ம என்ன சொல்கிறது?
சரி சார், பாருங்க.
பார்த்து பண்ணுங்க, கொஞ்சமாக பண்ணுங்க, இல்லைன்னா சேஃப்டியாக எல்லாம் சேஃப்டியாக பண்ணிட்டு கொஞ்சம் பாதியாக பிரித்து பாதியை பேங்க்ல போட்டு பாதியில் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்குது.
ம். ம். ம்.
நிறைய பேர் ஆரம்பத்தில் கிரிப்டோ கரன்சி இது பிட்காயின்னு போனாங்க.
ஆ.
அப்போ கிரிப்டோ கரன்சியில் போனால் கூட தப்பிச்சிருப்பாங்க. இவன் வந்து ஃபேக் கிரிப்டோ கரன்சி ஆப்லாம் நிறைய இருக்குது, அதில் போயிட்டு 10 கோடி 5 கோடி இழந்தவங்களாம் என்கிட்ட இருக்கிறாங்க.
ஆமா.
அப்போ சரியாக புரிந்து கொள்ள வேண்டியது, உங்களுடைய லைஃப் எப்படி போகுதுன்றது உங்களுக்கு தான் தெரியும். அதில் என்னென்ன ஸ்ட்ரகிள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்ட்ரகிளை மீற முடியாமல் கடக்க முடியாமல் மாட்டி இருக்கும்போது இது எங்கே போய் நிற்கணும்னு ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ அஸ்ட்ராலஜர் யார் வாழ்க்கையும் மாற்ற முடியாது.
மாத்த மாட்டாரு.
ஆமாம், மாற்ற முடியாது. அப்போ ஒருத்தர் ஒரு ஜாதகர் வராரு, ஜாதகர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, சார் எங்கள் அப்பா போன மாதம் இறந்துட்டாரு, நான் ஒரு ஜோசியிட்ட போனேன், 15 நாளைக்கு முன்னால் வந்திருந்தீங்கன்னா நான் ஏதாச்சும் பரிகாரம் சொல்லியிருப்பேன்.
15 நாளைக்கு முன்னாடி.
ஆமாம் சொன்னார். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, அப்போ வீட்டுக்குள்ளே போய் பாரு, அவங்க தாத்தன் முப்பாட்டன் எல்லா பேரும் இருக்காங்களான்னு பாரு, எல்லாம் உயிரோடு தானே இருக்கணும்.
ம். ஆ. ஆமா. பரிகாரம் செஞ்சு காப்பாத்தி வச்சிருக்கணும் இல்லையா?
பரிகாரம் செஞ்சு செஞ்சு எவனையும் ஜாவடாம பார்த்துருக்கணும் அவன், இல்லைங்களா? அவன் வீட்டுக்குள்ள கூட்டமாக இருக்காங்களா போய் பாரு அப்படின்னு இல்லை. அப்போ உனக்கு மட்டும் அவன் ஆமா தக்காளி சட்னி வேலை பார்க்குறான், அவனுக்கு மட்டும் வந்தா ரத்தம்ன்ற மாதிரி.
என்ன அந்த ஸ்பெஷல் பரிகாரம்?
அப்ப யாருடைய வாழ்க்கையும் யாரும் மாற்ற முடியாது. யாருக்கு ஒருத்தனுக்கு 2 கல்யாணம் ஆகணும்னா அவனுக்கு 2 கல்யாணம் ஆகும், அவனுக்கு டிவோர்ஸ் ஆகணும்னா அவனுக்கு டிவோர்ஸ் ஆகும், அவனுக்கு கடன் மாட்டிக்குவான்னா கடன் மாட்டிக்குவான்.
கண்டிப்பா.
இப்போ நான் ஒரு ஜோசிக்காரனா இருக்கிறேன், எனக்கு நேரம் நல்லா இருந்துச்சுன்னா என்கிட்ட வந்து பார்ப்பாங்க, எனக்கும் நேரம் கெட்டு போச்சுன்னா ஒருத்தனும் வரமாட்டான், சரிங்களா?
<laughs> கண்டிப்பா சார்.
அவ்வளவுதான். அப்ப எல்லாம் நேரத்தை பொறுத்து அவங்களுடைய விதியை பொறுத்து போகிறது.
ம்.
ஜோதிடம் என்பது தேவைப்பட போது மட்டுமே பார்க்கணும், மற்ற நேரங்களில். அதனாலதான் அபத்த ஜோசியனுக்கு 60 நாளிகையும் தியாச்சியம்னு சொல்லுவாங்க. 60 நாளிகையும் விளங்காத நாளையம் பார்த்துட்டே இருக்கிறவனுக்கு எப்பயுமே அதை பார்த்துட்டே இருந்தா நோண்டிகிட்டே இருந்தோம்னா அது உங்களுக்கு நிம்மதி இல்லாம ஆக்கிடும் அப்படின்ற மாதிரி ஜோசியத்தை இப்போ எங்க வீட்டில் நான் ஜோசியம் எனக்கெல்லாம் பார்க்க போறதில்லை, எங்க குடும்பத்துல யாருக்கும் பார்க்கறதில்ல.
ம். கண்டிப்பா.
எனக்கு நாங்கள் 4 தலைமுறையே ஜோசியக்காரங்க.
ஆனா நீங்க பாத்துக்க மாட்டீங்க.
எனக்கு கல்யாணம் பண்றது பொருத்தமே பார்க்கல வீட்டில், ஓகேங்களா? அப்போ என்னன்னா எங்களுக்கு விதி இவ்வளவுதான் தெரிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு அதை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்கிறது, அடிச்சு ஓட்ட வேண்டியதான், ஓடுற வரைக்கும் ஓடட்டும் அப்படின்ற மாதிரி ஓட வேண்டியது.
ம். மாத்த முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு.
அதனால வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிறவங்க ஜாதகத்தை அடிக்கடி எடுத்து பார்க்காதீங்க. இது வரைக்கும் நான் ஜாதகமே பார்த்தது இல்லை சார், லைஃப் நார்மலா போகுது, ஒரு ஆசைக்கு பார்க்கலான்னா தயவு செய்து பார்க்காதீங்க.
அப்படியே நார்மலா போங்க.
ஆமாம், என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சார் எனக்கு பிறந்த தேதி தெரியாது.
தெரியாது.
அப்போ சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், விட்டுரு, பார்க்காத. அதை தெரிஞ்சா ஆமா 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 ஆமா, இப்போ தெரிஞ்சாதானே பிரச்சனை, தெரியாத ஆளுங்க என்ன பிரச்சனை?
தெரிஞ்சாதானே எங்க பிரச்சனை. ஜாதகம் பார்க்கணும், பரிகாரம் செய்யணும்னு அவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
ஒரு வீடு இருக்கவனுக்கு ஒரு இடத்துல சாப்பாடு, வீடு இல்லாதவனுக்கு எங்க போய் கை நின்றாலும் சாப்பாடுன்ற மாதிரி வாழ்ந்துட்டு போக வேண்டியதான்ற மாதிரி ரொம்ப குழப்பம் தேவையில்லை.
கண்டிப்பா.
ஜாதகம் என்பது தேவைப்படும் பொழுது பார்க்க வேண்டியது. எப்பயுமே தூக்கிட்டு அலைஞ்சிங்கன்னா நிம்மதி போயிடும்.
கண்டிப்பா. ரொம்ப ரொம்ப தெளிவா இந்த டாபிக் இதுக்கு மேல விளக்கி சொல்ல முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.
சரி, ஓகே ஓகே,
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.